சென்னை அண்ணாநகரில் ஹாப்பி ஸ்ட்ரீட் கொண்டாட்டம் களை கட்டி வருகிறது. கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் அகஸ்டின் வழங்க கேட்கலாம். வணக்கம் அகஸ்டின், அண்ணாநகரில் ஹாப்பி ஸ்ட்ரீட் கொண்டாட்டம் களை கட்டி வருகிறது, இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க அகஸ்டின்.
வணக்கம் ஜனனி. பொதுமக்களின் மன அழுத்தம் குறையவும் மற்றும் வாரத்தின் முதல் நாளை புத்துணர்ச்சியுடன் கொண்டாடவும் தமிழக தமிழக அரசு கடந்த சில ஆண்டுகளாக ஞாயிற்றுக்கிழமை முதல் காலை தினம் முதல் ஹேப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சிகள் நடத்தி வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு சென்னை அண்ணா நகரில் காலை ஆறு மணி முதலே ஹேப்பி ஸ்ட்ரீட் கொண்டாட்டம் களை கட்டி வருகிறது. அது மட்டும் இல்லாமல் நேற்றைய தினம் இரவு இந்திய அணி உலகக்கோப்பையை வென்ற வெற்றி கொண்டாட்டத்தையும் இந்த ஹேப்பி ஸ்ட்ரீட்டில் கொண்டாடி வருகிறார்கள். குறிப்பாக பல்வேறு நிறுவனங்கள் சார்பில் நடன திடல்கள் அமைக்கப்பட்டு டிஜேக்கள் பாடல்களை போட இளைஞர்கள் உற்சாகமாக நடனமாடி வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் குடும்பம் குடும்பமாகவும் நண்பர்களாகவும் கூட்டமாக வந்து இந்த கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அது மட்டும் இல்லாமல் நாய்கள் கண்காட்சிகள் மற்றும் குழந்தைகளுக்கான விளையாட்டு திடல்கள் போன்றவை பல்வேறு தரப்பினர் அமைக்கப்பட்டுள்ளனர். அது மட்டும் இல்லாமல் மக்கள் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். வழக்கமான நாட்களை காட்டிலும் மிகுந்த உற்சாகமாக இந்த ஹேப்பி ஸ்ட்ரீட்டை கொண்டாடி வருகின்றனர். முப்பது மணி வரை நடைபெற உள்ளது. இன்னும் மக்கள் பல்வேறு சென்னையில் பல்வேறு இடங்களிலிருந்து வந்து வந்த வண்ணமாகவே உள்ளனர். நடனமாடியும் பாடல்கள் பாடியும் தங்களுடைய மகிழ்ச்சியை உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். அது மட்டும் இல்லாமல் நைன்டி கிட்ஸ்களின் விளையாட்டான பம்பரம் சுற்றுதல், பட்டு ஓட்டுதல் போன்ற பழைய விளையாட்டு முறைகளையும் இங்கு அறிமுகப்படுத்தி அதை குழந்தைகள் மத்தியில் பிரபலப்படுத்த முயற்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அது மட்டும் இல்லாமல் மிமிக்ரி போன்ற பல திறன்களை வளர்க்கும் விதமாக மேடை அமைக்கப்பட்டு அதற்கு இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்த பண்ண மாதிரி அது அந்த நிகழ்ச்சியும் நடைபெற்று வருகிறது. இன்னும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது ஜனனி.
அகஸ்டின், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.